Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன். Taste Daily. Taste the Daily.
இந்த காசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கிற கிரகம் அப்படின்னா அது எந்த கிரகம்?
கட்டுக்கடங்காத பணவரவுகளை தரக்கூடிய கிரகம் காரக கிரகம் குரு தான். இன்னும் சொல்லப்போனால் தனத்துக்கான நேரடி காரக கிரகமே குரு தான், சுக்கிரன் இல்லை.
அப்ப வந்து லட்சத்துல சம்பாதிக்கணும்னா சுக்கிரன், கோடிகள்ல சம்பாதிக்கணும்னா குரு பகவான்.
கோடிகளில் புரளம்னா பெரும்பான்மையான grahangal 12ஆம் வீட்டில் போய் யாருக்கு இருக்கோ அவர்கள் விரயத்தை நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. அதை வந்து பெரும்பான்மையாக நம்ம ஓட்டக்கை ஜாதகம்னு சொல்லுவோம். சுக்கிரன் கேதுவோடு சேருகின்ற சுக்கிர கேது சேர்க்கை, இந்த ரெண்டு சேர்க்கையுமே பண வருமானத்தை எந்த நிலையிலும் தடுக்காது. ஆனால் கேதுவை நெருங்குகின்ற பாணியில அந்த ஜாதகம் வருமானத்திற்கு தடையில்லை என்றாலும் சேமிக்கிறதுல பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்வார்கள். குரு கேது சேர்க்கை ரொம்ப டேஞ்சரான சேர்க்கை. அதுவும் இந்த சகட யோகம் இருந்து குரு கேது சேர்க்கை இருக்குன்னா ரொம்ப எல்லா முடிவுகளையும் எடுக்கிற இடத்துல யார் இருக்காங்களோ, பண நிர்வாகத்தை யார் பார்க்குறாங்களோ அவங்க ஜாதகம் தான் 85% வேலை செய்யும். குரு கேது சேர்க்கை இருந்து உச்சத்திற்கு, பொருளாதார உச்சத்திற்கு போய் ஒரு சொற்ப காலகட்டங்களில் காணாமல் போனவங்க, இல்லை பரம்பரை பரம்பரையாக ஒரு உச்சத்திலேயே வந்து இந்த தலைமுறையில் டவுன் ஆயிட்டாங்க சார். விரயமும் ஆகி கடன்லையும் போய் எப்போ சிக்குவாங்கன்னா இந்த மாதிரி அவயோக தசைகள்னு சொல்லக்கூடிய குறிப்பாக 8ஆம் இடம், 6ஆம் இடம், 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி உள்ளே வந்துருச்சுன்னா அப்போ மாட்டிக்கிடுவாங்க. இந்த குருக்கேது சேர்க்கை இருக்கிறவங்க, இந்த சகட யோகம் இருக்கிறவங்க லிக்விடாக மணியை கையில் வச்சிருக்க கூடாது. அப்போ என்ன பண்ணணும், அதை சேமிப்பாக அலங்காரம் அதிகமாக இருக்கக்கூடிய பெண் தெய்வ வழிபாடுகளை குறிப்பாக வெள்ளிக்கிழமையிலையும் வியாழக்கிழமையிலையும் செய்யலாம். இப்போ வழிபாடு செஞ்சால் பணம் வந்துருமானா வழிபாடு செஞ்சால் பணம் வராது.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நம்ம எவ்வளோ சம்பாரிச்சாலும் நம்ம கையில் பணமே நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அதுக்கு என்ன காரணம், என்ன தீர்வு அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் yogi jayaprakash சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எல்லாரோட வாழ்க்கையுமே பணம் பணம் பணம்னு சொல்லி அந்த பணத்தை நோக்குனதாக தான் இருக்கு. பொதுவாக ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில அவங்க சேமிக்கின்ற செல்வம், அவங்க சம்பாதிக்கிற பணம் அப்படின்னு சொல்லி அவங்கள சுற்றி இருக்கின்ற இந்த காசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கிற கிரகம் அப்படின்னா அது எந்த கிரகம்?
நம்ம எப்படி பணம்னா சந்தோஷமாயிடுறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நவ கிரகங்கள்லேயே இந்த கிரகத்தின் பேரை சொன்னால் எல்லாருமே மகிழ்ச்சி ஆயிடுவாங்க. அப்படின்னா யாருன்னா அவர் சுக்கிரன்.
சுக்கிரன்.
அவர் பணத்தை குறிக்கின்ற ஒரு கிரகம். பணத்துக்கும் செல்வத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. செல்வத்தில் பணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பணத்தை குறிக்கக்கூடியது. பணம்ங்கிறது நார்மல், நம்ம புழங்குற ஆயிரங்கள் லட்சங்கள் பணம்னு வச்சுக்கலாம். பணக்காரங்கிறதுக்கும் கோடீஸ்வரன் மில்லியனருங்கிறதுக்கும் வித்தியாசம் உண்டு.
பணத்துடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை குறிக்கக்கூடிய கிரகம் குரு. இந்த குருவும் சுக்கிரனும் தான் பணத்தை குறிக்கின்ற ரெண்டு காரக grahangal. ஒரு லிமிட்டுக்குள்ளே இருக்கிற பணத்தை சுக்கிரனும், எல்லையில்லா பணத்தை அன்லிமிட்டெட் மீல்ஸ் மாதிரி அன்லிமிட்டெட் மணியை குறிக்கக்கூடிய கிரகமாக நமக்கு குருவும் ஜோதிடத்தில் வராங்கங்க. இந்த ரெண்டு பேர் தான் பணத்தை குறிக்கின்ற காரக grahangal.
பொதுவாக சுக்கிரன் பணத்தை குறிக்கிற கிரகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்களுக்கு தெரியும். குருவுக்கும் பணத்துக்கும் என்ன சம்மந்தம்?
முதன்மையாக குரு தான் பணத்தை குறிக்கின்ற கிரகம். அவருடைய மினிமைஸ்டு ஃபார்ம் தான் சுக்கிரன். சரிங்க, நம்ம என்னன்னா சுக்கிரன் சுகங்களை கொடுத்து பணத்தை கொடுப்பதனால அவரை மிகைப்படுத்திட்டோம். குரு ஒழுங்கான வழியில் பணத்தை கொடுக்கறதுனால அது கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான வழிப்பா அப்படிங்கிறதுனால நம்ம அவரை எப்பவுமே கொஞ்சம் ஓரங்கட்டி வச்சுறது உண்டு. அவரை நம்ம கல்யாணத்துக்கு சுபகாரியங்களுக்கு அப்போ மட்டும்தான் எடுத்துக்கிடுவோம். மற்றபடி ஜாலியாக தெரியணுமா நம்மால் இருக்கார் சுக்கிரன் அப்படிங்கிறதுனால சுக்கிரன் நம்ம முதன்மைப்படுத்தி சொல்லிட்டோமே தவிர சுக்கிரனை விட மேலான பண வரவுகளை, கட்டுக்கடங்காத பண வரவுகளை தரக்கூடிய கிரகம் காரக கிரகம் குரு தான். இன்னும் சொல்லப்போனால் தனத்துக்கான நேரடி காரக கிரகமே குரு தான், சுக்கிரன் இல்லை. சரிங்களா?
அப்போ வந்து லட்சத்துல சம்பாதிக்கணும்னா சுக்கிரன், கோடிகள்ல சம்பாதிக்கணும்னா குரு பகவான்.
கோடிகளில் புரளம்னா அவருடைய தயவு வேணும்.
கையில பணம் நிற்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப இதுக்கான காரக கிரகம் என்ன, இது என்ன மாதிரியான விஷயங்களை செய்யும் சார்?
அதாவது விரயம்ங்கிறது நம்முடைய ஜாதகத்தை பொறுத்த மட்டிலும் 12ஆம் இடம், வருமானம்ங்கிறது 2ஆம் இடம். நீங்கள் எதன் மூலமாக வருமானம் ஈட்டினாலும் அதை ஒன்று 2ஆம் பாவகம் குறிக்கும், இல்லை 4ஆம் பாவகம் குறிக்கும். சேமிப்புங்கிறது 4ஆம் பாவகம். இப்போ என்னன்னா நான் சம்பாதிக்கவே இல்லை, சேமிக்கலைன்னா மனவலி இருக்காது. நான் எல்லாத்தையும் சம்பாதிச்சிட்டேன் ஆனாலும் சேமிக்கலைன்னா மனம் வலிக்கும் இல்லைங்களா? இந்த விரய பாவகம்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடம் ஒருவரோட ஜாதகத்தில் வலுவாயிருச்சு, அது எப்படிங்க வலுவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கிறது 9 கிரகம். அதிகபட்சமாக 8 grahangal ஒரே வீட்டில் அமர்றதுக்கான அதிகபட்ச சாத்தியக்கூறு உண்டு ஜாதகத்தை பொறுத்த மட்டும். ராகு கேதுக்குள்ள ஒருவருக்கு எதிர் சைடில் 7 grahangal போய் அமர முடியும். அப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதிகபட்சமாக 8 grahangal ஒரு சில ஜாதகத்தில் நம்ம சொல்லுவோம் இல்லையா, 9 கிரகங்களும் உச்சம் பெற்ற ஒருங்கிற மாதிரி பெரும்பான்மையான grahangal 12ஆம் வீட்டில் போய் யாருக்கு இருக்கோ அவர்கள் விரயத்தை நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. அதை வந்து பெரும்பான்மையாக நம்ம ஓட்டக்கை ஜாதகம்னு சொல்லுவோம். சரிங்களா? ஒன்றுக்கு மேற்பட்ட grahangal 12ஆம் வீட்டு தொடர்பை பெற்றால் அதற்கு விரய ஜாதகம் அல்லது ஓட்டக்கை ஜாதகம்னு பேருங்க. இது ஒரு அமைப்பு. 12ஆம் இடம் வலுத்துருச்சு, இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட grahangal ஒரு 3 கிரகம் 4 கிரகம் 12ல் இருக்குன்னாலும், அதாவது அவங்க சேமிக்க முடியாதுன்னு இல்லை, சேமிக்கிறது ரொம்ப சிரமம். அவங்க லெவலுக்கு அந்த சேமிப்பு பாருங்களேன், மாதம் 4 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறார், 10 வருஷம் கழிச்சு தான் வீடு கட்டுறாருன்னா அது பெரிய சேமிப்பா சொல்ல முடியாது. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இப்போ அதே போல் தனாதிபதினு சொல்லக்கூடிய 12ஆம் இடத்து அதிபதி அதாவது 2ஆம் இடத்து அதிபதி 12ல் போய் மறைஞ்சாலும் அதற்கு பேர் ஓட்டகை ஜாதகம். என்ன சம்பாதிச்சாலும் செலவு நின்றுக்கிட்டே இருக்கும். 4 லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் சேலரி கிரெடிட் ஆகிற மாதிரியே இருக்கும். 3.5 லட்ச ரூபாய்க்கு அன்னைக்கே செலவு காத்துக்கிட்டு இருக்கும். சரிங்களா? அதை நம்ம 4 லட்சம் வாங்குறேன்னு பெருமையாக காலரை இழுத்து விட்டு சொல்லிக்கலாம். 31ஆம் தேதி 1ஆம் தேதி கையில் ஒரு 40,000 இருக்குது அப்படிதான் சொல்ல முடியும். அந்த மாதிரி 2ஆம் அதிபதி 12ல் இருந்தாலும் விரயம் அதிகமாக நடக்கும். இது இயல்புல நம்ம ஜாதகத்தை வச்சு கணிக்கக்கூடியது பாவக அடிப்படையில். இப்போ grahangalனு சிலது இருக்குங்க. சுக்கிரனும் குருவும் பணத்தை குறிக்கின்ற காரக grahangalனு சொல்கிறோம். தட்டுப்பாடு அல்லது ரெஸ்ட்ரிக்ஷன் அல்லது விரயம் அப்படிங்கிறது கேதுவை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குறிப்பாக ராகுவோ அல்லது கேதுவோ குரு அல்லது சுக்கிரனோட ஒரு ஜாதகத்தில் குறிப்பாக இதில் கேதுவை நம்ம முதன்மையாக எடுத்துக்கிடணும். குரு கேதுவோடு சேர்ந்திருந்தா அதுக்கு கேல யோகம்னு பேர். நீங்கள் பார்த்துருப்பீங்க, குரு கேது சேர்ந்திருக்கும், காரில் வந்து இறங்குவார், 10 விரலில் கட்ட விரலை தவிர மற்ற எல்லா விரலையும் மோந்திரம் இருக்கும். உள்ளே வந்து பார்ப்பார், பெரிய கோடீஸ்வரனா இருப்பார். ஐயா சாமி பெரிய ஆள் நம்மகிட்ட வந்துட்டாருன்னு நினைப்போம். கடனும் கோடிகளில் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த குரு கேது சேர்க்கை. அதே போல் சுக்கிரன் கேதுவோடு சேருகின்ற சுக்கிர கேது சேர்க்கை, இந்த ரெண்டு சேர்க்கையுமே பண வருமானத்தை எந்த நிலையிலும் தடுக்காது. ஆனால் எந்த நிலையிலும் அது டக்குன்னு நம்மகிட்ட இருந்து விரயமாகிற ஒரு அமைப்பை திடீர்னு விரயமாயிரும். நீங்களாம் பார்த்துருப்பீங்க, நல்ல கோடீஸ்வரனா இருப்பாங்க, வித்தின் 1 மந்த் 2 மந்த்தில் எங்கே போனாங்கன்னு தெரியாது, காணாமல் போயிருப்பாங்க. அந்த மாதிரியான ஆட்கள். இல்லை ஒரு பக்கம் நல்லா வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க, சைடில் கடனும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ப்ராப்பர்ட்டி எவ்வளோக்குன்னு இருக்குது, அது 5 கோடி இருக்குது, காலர் இழுத்து விட்டு சொல்லுவார். கடன் எவ்வளோன்னு இருக்குது, அதுவும் 5 கோடிக்கு இருக்குது. அப்போ எதையுமே நீங்கள் உழைச்சி வாங்கலை இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸில் போய்கிட்டு இருக்கும். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் அல்லது குருன்னு பணத்தை குறிக்கின்ற இந்த 2 காரக கிரகங்களும் கேதுவோடு நெருங்கி 5 டிகிரிக்கு நெருக்கமாக இருக்கிற பொழுது, கேதுவை நெருங்குகின்ற பாணியில் அந்த ஜாதகம் வருமானத்திற்கு தடையில்லை என்றாலும் சேமிக்கிறதுல பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்வார்கள். இது ஒரு அமைப்பு. குறிப்பாக இந்த குரு கேது சேர்க்கை இருக்கிறவங்க பொருளாதாரத்தை ரொம்ப பார்த்து ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா அவங்க தான் வந்து இந்த திடீர் சரிவு. இப்போ இந்த மாதிரியான அமைப்பு இருந்து அதே போல் இந்த யோகங்களில் வந்து பார்த்திங்கன்னா சகட யோகம் அப்படின்னு ஒரு யோகம் உண்டு. குறிப்பாக அந்த சகட யோகத்தில் இது ஒரு விதம். சந்திரனும் குருவும் சஷ்டாஷ்டகம் சொல்லக்கூடிய தனக்கு தான் 6-8 அமைவது. உதாரணத்திற்கு ஒருவர் மகர ராசியில பிறந்து அவருக்கு சிம்மத்தில் குரு இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, சந்திரன்ல இருந்து எண்ணும்போது குரு 8ஆம் இடமாகவும், குருவில இருந்து எண்ணும்போது சந்திரன் 6ஆம் இடமாக இருப்பார். ரெண்டு பேருமே மறைவில் இருப்பாங்க ஒருவருக்கு ஒருவர். அது மாதிரி சந்திரனும் குருவும் 6-8 ஒருவருக்கு ஒருவர் மறையிறாங்க அப்படின்னு சொன்னா தன்னோட கான்சியஸ் இல்லாமல் எப்படி போகுதுன்னே தெரியாமல் பெரும் பணத்தை விரயமாக்கிறாங்க. அதனால தான் அவங்க லைஃப்பில் ஒரு எண்டில் பெரிய உயரத்தில் இருந்தாங்கன்னா இன்னொரு எண்டில் கீழே போயிடுறாங்க. இந்த ஏற்ற இறக்கமான வாழ்க்கை அவங்களுக்கே உரியது. அப்போ பாருங்க, 12ஆம் இடத்துல நிறைய கிரகம் இருந்தாலும் சுக்கிரன் குருன்னு சொல்லக்கூடிய இந்த grahangal கேதுவுக்கு நெருக்கமாக இருந்தாலும் சந்திரனும் குருவும் ஒருவருக்கொருவர் 6-8 இருந்தாலும் இவர்கள் அதிக விரயங்களை செய்கிறார்கள். இதில் குரு கேது சேர்க்கை ரொம்ப டேஞ்சரான சேர்க்கை. அதுவும் இந்த சகட யோகம் இருந்து குரு கேது சேர்க்கை இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் அவங்க. சரிங்களா? இதெல்லாம் ஒரு அமைப்பு. இது பெரிய அளவில் நம்ம கிட்ட இருந்து பணம் விரயமாகிற, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறது, சொத்துக்கள் விரயம் அப்படிங்கிறது குறிக்கிறது. நான் ஒரு அன்னாடங்காச்சுங்க, நம்மகிட்ட சொத்துக்கத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு கூலி வேலைக்கு போனேன், இல்லை இந்த மாத சம்பளம் வந்தால் இன்னைக்கு இஎம்ஐ கட்டுறது, அதை கட்டு, இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஆட்களுக்கு சந்திர கேது அல்லது சந்திர ராகுன்னு ஒரு கிரக சேர்க்கை இருக்கும். அதாவது சந்திரன் தான் அன்னன்னைக்கான பணத்தை ஆளுமை செய்பவர். அவர் லட்சம் கோடிலாம் கிடையாதுங்க, ஒரு 500 1000ன்னு செலவு பண்ணுற அமைப்புகளை இந்த சந்திரன் கேது சந்திரன் ராகு கிரக சேர்க்கை தான். இவங்க எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா சிக்கன பேர் வழிகள். எப்போன்னா 28ஆம் தேதி வரைக்கும், 1ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் இல்லை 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 நான் சேமிக்கணும் சேமிக்கணும்னு 28 நாள் எடுத்து வச்சுட்டு மந்த் எண்ட் வரும்போது திடீர்னு மொத்தத்தையும் செலவு பண்ணுறாங்க. 28 நாட்களுக்கான ஒட்டுமொத்த செலவையும் சேர்த்து ஒரே நாளில் அடிச்சு தூக்கிடுவாங்க. சரிங்களா? அப்போ இந்த சந்திரன் கேதுவோடு சேர்ந்திருந்தாலும் சந்திரன் ராகுவோடு சேர்ந்திருந்தாலும் அதிகப்படியான விரயங்களை அன்பிளான்டாக இருக்கிறதுனால ஏற்படுத்தும். அப்போ இந்த கிரக சேர்க்கை இருக்கிறவங்களுக்கும் திடீர் பொருள் விரயம் ஏற்படும். ஸோ இந்த காம்பினேஷனில் ஒன்றுக்கு இப்போ நான் ஒரு 4-5 காம்பினேஷன் சொல்லியிருக்கேன். ஒன்றுக்கு மேற்பட்ட காம்பினேஷன் உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னா பொருளாதாரத்தை பார்த்து ஹேண்டில் பண்ணணும். அது நிறைய விரயங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குங்கிறது ஜோதிட அமைப்பு.
சரி, இப்போ நீங்கள் வந்து இந்தந்த அமைப்புகள் இந்தந்த சேர்க்கையில் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கான விரயம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. இப்போ இந்த சேர்க்கை இருக்கவங்கலாம் விரயத்தை குறைச்சு எப்படி சேமிப்பை பெருக்கிறது?
விரயத்தை குறைக்கணும்னா முதல்ல நம்ம செலவு பண்ணுறதை கட்டுக்குள்ளே வரணும். விரலுக்கு ஏற்ற வீக்கம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொன்னதை நம்ம பின்பற்றியே ஆகணும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ பாருங்கள், இப்போ இந்த கிரக சேர்க்கைகள்லாம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோமே. ஒரு உதாரணத்துக்கு சகட யோகத்துலேயும் அவருடைய ஜாதகம் இருக்குது, குரு கேது நம்ம சொன்ன சேர்க்கையும் அவர் ஜாதகத்தில் இருக்குன்னு வச்சுங்களேன். ஓன் பிஸ்னஸ் பண்ணுறதை மேக்ஸிமம் இவங்க தவிர்த்துக்கணும். சரிங்களா? இல்லைங்க நானே பெரிய பணக்காரன், நான் போய் வேலைக்கெல்லாம் போக முடியாது, தொழில் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் கையில் பணத்தின் ஆளுமையை வச்சுக்க கூடாதுங்க. லாஜிக் இவ்வளோதான். என் கையில் இருந்தால் ஒரு பாக்கியத்தை என்னால் தக்க வைக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கான அதிகாரத்தை நான் வச்சுக்க கூடாது. எப்போ ஜாதக grahangal பலமாக வேலை செய்யும்னா எதன் மீது நம்ம அதிகாரம் இருக்கோ அங்கே தான் வேலை செய்யும். இப்போ ஒரு நிறுவனம் வச்சுக்கிட்டு இருக்கார், இவர் பேரில் இருக்குது, ஒட்டுமொத்த நிர்வாகம் இவர் பேரில் இருக்குது, மணி மெயின்டெனன்ஸ் இவர் பேரில் இருக்குது, தடுக்கவே முடியாது. சரிங்களா? நீங்கள் என்ன சம்பாதிச்சாலும் விரயம் விரயம் தான். இப்போ என்ன பண்ணோம், வீட்டில் யாருக்கு ஜாதகம் நல்லா இருக்குது, மனைவிக்கு இருக்கலாம், தகப்பனாருக்கு இருக்கலாம், அம்மாவுக்கு இருக்கலாம், பிள்ளைகளுக்கு இருக்கலாம், அவங்க பேரில் சைனிங் அத்தாரிட்டி வச்சுக்கிட்டு இப்போ பாருங்கள், சிலர் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா பேரை வச்சுருவாங்க, ஒய்ஃப் பேரில் தான் சார் பண்ணுறேன், ஒட்டுமொத்த டேக் ஓவர் இவங்க கையில் இருக்கும், பேர் மட்டும்தான் அவர். இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு கேட்குறேன், யாரோ ஒரு புகழ்பெற்ற நடிகர்னு வச்சுங்க, அவருக்கு இப்போ நேரம் நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன், அவருடைய பேரை வச்சு ஜோதிடர்னு வச்சுட்டு நான் ஜாதகம் பார்த்தா ஏன் அவருக்கு என்ன, அவருடைய ஜாதகமாக எனக்கு வேலை செய்யும், என் ஜாதகம் தான் எனக்கு வேலை செய்யும். சரிங்களா? நான் என்ன கற்றுனாலும் அந்த மாதிரியான அமைப்புகளில் பேர் முக்கியம் இல்லை. சைனிங் அத்தாரிட்டி மட்டும் அவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா ஏதோ ஒரு 10-15% அவர்களுடைய ஜாதகம் தாக்கம் பண்ணும், அவ்வளவுதான். யாரிடம் நிர்வாகம் இருக்கிறதோ, எல்லா முடிவுகளையும் எடுக்கிற இடத்துல யார் இருக்காங்களோ, பண நிர்வாகத்தை யார் பார்க்குறாங்களோ அவங்க ஜாதகம் தான் 85% வேலை செய்யும். சரிங்களா? அப்போ இந்த லாஜிக்கை புரிஞ்சுக்கிடுங்க, லாஜிக் பின்னாடி ஓடணும் எப்போவுமே. அப்போ சைனிங் அத்தாரிட்டியும் பிறர்கிட்ட கொடுத்துட்டு, வீட்டில் யாருக்கு நல்லா இருக்கோ முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலையும் அவங்க கிட்ட கொடுத்துட்டு, பண நிர்வாகத்தையும் அவங்க கிட்ட கொடுத்துட்டு, பேக் எண்ட்லேருந்து நீங்கள் கைட் பண்ணால் போதும். இதை பண்ணணும்னு நீங்கள் சொல்லக்கூடாது, இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிற அதிகாரத்துக்கு வந்துட்டீங்கன்னா, அதாவது அந்த நிர்வாகம் பொருளாதார நிர்வாகத்தின் மீது உங்கள் அதிகாரத்தை குறைச்சிட்டிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தின் தாக்கம் அங்கே வேலை செய்யாது, பெரும்பான்மையாக வேலை செய்யாது. சரிங்களா? அப்போ நம்ம விரயங்களின் அளவை குறைச்சிடலாம். இல்லைங்க என் ஒய்ஃபுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொன்னால் சைனிங் அத்தாரிட்டி அவங்க பேரில் வச்சுட்டு நீங்கள் எல்லாத்தையும் பண்ணால் உங்கள் ஜாதகம் தான் வேலை செய்யும். அவங்க பேரில் இருக்குது, அம்மா ஜாதகம் நல்லா இருக்குது, ஆனால் ஒன்றும் ரிசல்ட்டு காணாமல் நிர்வாகம் உங்கள் கையில இருக்குது. சரிங்களா? பெயரளவு அதிகாரத்திற்கு பொருள் அல்ல, உண்மையில் அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க ஜாதகம் தான் வேலை செய்யும். அவ்வளோதான் பாயிண்ட். சரிங்களா? இதை நம்ம பார்த்துக்கணும். அப்போ இந்த சேர்க்கைகள் இருக்குன்னா தொழில் பண்ணுறதை தவிர்க்கணும். முடியாத பட்சத்தில் வீட்டில் யாருக்கு நல்லா இருக்கோ ஜாதகம் அவங்க பேரில் பண்ணிக்கணும். ரெண்டாவது, வேலைக்கு போகிறவங்களுக்கு இப்போ என் ஜாதகம் இப்படி இருக்குது, மனைவியை மாற்றி வேலைக்கு அனுப்ப முடியாது, நான் தான் வேலைக்கு போய் ஆகணும். பணத்தை கொண்டு வந்து குடும்ப நிர்வாகத்தை மினிஸ்டர், ஹோம் மினிஸ்டர் அவங்கக்கிட்ட கொடுத்துடணும். வெளியிலேயும் நானே மினிஸ்டராக இருக்கணும், இங்கேயும் நம்மளே மினிஸ்டராக இருக்கணும்னு நினைக்கக்கூடாது, சரிங்களா? சும்மா பேருக்கு என்னுடைய இல்லத்தரசின்னு சொல்லிட்டு சும்மா அவங்கள சாப்பாடு செய்கிறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு மட்டும் வச்சுக்காம ஒட்டுமொத்த குடும்ப நிர்வாகத்தையும் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு ஏதாவது வந்து கேட்குறாங்க, நமக்கு எதுவும் தெரியாதுப்பா, மனைவி உள்ளே இருக்காங்க, அங்கே கேட்டுங்க, சம்பாதிச்சு கொடுக்கறது மட்டும் என் வேலை அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா உங்களுடைய விரய ஜாதகம் உங்கள் குடும்பத்தை பெரிதாக பாதிக்காது. இப்போ அந்த அம்மாவுக்கு ஒருவேளை ஜாதகம் நல்லா இருக்குன்னா அக்கௌண்ட்டில் காசு வந்து எடுத்து கொடுக்கறது வரைக்கும் தான் அவங்க அதிகாரம். என்ன செலவு பண்ணணும், யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும், முதல்ல இவருக்கு பாக்கெட் மணி எவ்வளோ கொடுக்கணும் முதல் கொண்டு அவங்க முடிவு பண்ணாங்கன்னா இதை நீங்கள் தடுத்துடலாம், ஓரளவுக்கு குறைச்சிடலாம். இந்த ரெண்டே ரெண்டு வழி தான், சரிங்களா? இதில் கூடுதலாக சொல்லக்கூடிய ஒரு தகவல் என்னென்னா, சகட யோகம் இருந்து அல்லது குரு கேது சேர்க்கை, இந்த ரெண்டு கிரக சேர்க்கை தான் இந்த விரயங்களில் ரொம்ப முக்கியமான அமைப்பு. இந்த சேர்க்கை இருக்குதுன்னா பர்டிகுலராக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். சாம்ராஜ்யம் எப்பொழுது வேண்டுமானாலும் தலைகீழாக மாறலாம். குரு கேது சேர்க்கை இருந்து உச்சத்திற்கு, பொருளாதார உச்சத்திற்கு போய் ஒரு சொற்ப காலகட்டங்களில் காணாமல் போனவங்க, இல்லை பரம்பரை பரம்பரையாக ஒரு உச்சத்திலேயே வந்து இந்த தலைமுறையில் டவுன் ஆயிட்டாங்க சார் அப்படின்னா அந்த தலைமுறையில் யார்கிட்ட ஆளுமை இருந்ததோ ஒன்று அவங்களுக்கு சகட யோகம் இருந்திருக்கும், குருவும் சந்திரனும் சஷ்டாஷ்டகமாக இருந்து அவயோக தசைகள் நடந்திருக்கும், இல்லை குரு கேது சேர்க்கை வலுவாக இருந்திருக்கும். இவங்க தான் பெரும்பான்மையான அமைப்புகளை பொருளாதார ரீதியாக அப்படி போய் மாட்டிக்கிறாங்க. ஸோ நிர்வாகத்தை இழக்கணும், பண ஆளுமையை குறைச்சிக்கிடணும், அவ்வளோதாங்க. இப்படி இருந்தால் தான் தடுக்க முடியும்.
இப்போ என்ன அப்படின்னா, ஒரு சில சேர்க்கை இருக்கவங்களுக்கு அவங்க காசு வந்து விரயமாயிக்கிட்டே இருக்கு. விரயமாயி அவங்களால சேமிக்க முடியலன்னா கூட ஒரு பக்கம் விட்டுறலாம். ஆனா கடனுக்கு மேல கடன், கடனுக்கு மேல கடன்னு சொல்லி அவங்களுடைய வாழ்க்கையே கடன் கட்டுறதுக்கும் கடனுக்கான வட்டி கட்டுறதுக்குமே கழிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா இதுக்கான கிரக சேர்க்கை எப்படி இருக்கும்? இதுல இருந்து அவங்க வெளியில வரணும்னா அவங்க என்ன விஷயம் ஃபாலோ பண்ணலாம்?
இப்போ நம்ம சொன்ன இந்த கிரக சேர்க்கைகள் அமைந்து இது எப்போங்க வலுவாக பாதிக்கும்? குருக்கேது சேர்க்கை இருக்குது, சின்ன சின்னதாக பொருளாதார நெருக்கடிகளை தந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு அட்டமாதிபதி தசை வந்துருச்சுங்க, அப்போ தான் அந்த ஆட்சி கவிழ்றது, காணாமல் போகிறது, திடீர் சரிவு எல்லாமே. இது எப்போ கடனில் போய் மாட்டுறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த குரு கேது சேர்க்கை இருப்பவர்கள், சுக்கிரன் கேது சேர்க்கை இருப்பவர்கள், 12ஆம் இடம் வலுத்தவர்கள், 6ஆம் இடத்து தசையோ அல்லது 8ஆம் இடத்து தசையோ அல்லது 12ஆம் இடத்து தசையோ கடுமையான அமைப்புகள்லேருந்து வரும்போது, இப்போ உதாரணத்திற்கு இது இதேனும் ஒரு லக்னம்னு எடுத்துக்கோ, மேஷ லக்னம். இப்போ குரு கேது சேர்க்கை அவருக்கு இருக்குன்னு வச்சுக்குவோம், சரிங்களா? அந்த குரு கேது சேர்க்கை இருக்குது, ப்ளஸ் அவர் வந்து கும்ப ராசின்னு வச்சுக்குவோம், சஷ்டாஷ்டகமாகவும் இருக்காங்க. இப்போ பாருங்க, சகட யோகமும் இருக்குது, குரு கேதுவும் 5 டிகிரிக்குள்ளே சேர்ந்துருக்காங்க. அவர் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்னு கூட நம்ம வச்சுக்கிடுவோமே. இப்போ அவருக்கு புதன் தசை உள்ள வந்துருச்சு. 3க்கும் 6க்கும் உடையவர், மிகப்பெரிய திறமைசாலி, 50 வருடம் 60 வருடம்னு பாரம்பரியமாக பொருளாதார ரீதியாக நல்ல உயரத்தில் இருந்தவங்க புதன் தசையில் தன்னுடைய சரியில்லாத முதலீடுகளால், சரியில்லாத அணுகுமுறைகள்னால் தன்னுடைய ஒட்டுமொத்த சேமிப்பையும் இழந்து அப்படியே மைனஸில் போயிடுவாங்க, சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு உதாரணத்துக்கு நான் இந்த லக்னத்தை சொல்கிறேன். அப்போ இந்த கிரக அமைப்புகள் இருந்தால் அது பாதிக்க போகுது. எப்போ வலுவாக பாதிக்கும், விரயமும் ஆகி கடன்லையும் போய் எப்போ சிக்குவாங்கன்னா, இந்த மாதிரி அவயோக தசைகள்னு சொல்லக்கூடிய குறிப்பாக 8ஆம் இடம், 6ஆம் இடம், 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி உள்ளே வந்துருச்சுன்னா அப்போ மாட்டிக்கிடுவாங்க. அப்போ இந்த தசாபுக்திகள் வருதுன்னா முன்னவே நம்ம சொன்ன ஏற்பாடுகளை செஞ்சு வச்சிடணும். அப்படி நீங்கள் செஞ்சு வைக்கலைன்னா கடனில் மாட்டுறதை தடுப்பது இயலாது அப்படிங்கிறதான் பலன்.
பொதுவாக இந்த 12 ராசிக்காரர்களும் அளவாக செலவு பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையில சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதிகப்படுத்தி கடனில் சிக்காம செல்வ கடாட்சத்தோடு வாழணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு ஜோதிடராக நீங்கள் எங்களுக்கு சொல்கின்ற வழிமுறைகள் அப்படின்னா அது என்னது?
அந்த அதிகாரங்களை தான் துறந்துடணும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இது நம்ம கையிலிருந்து விரயமாவதை தடுக்கும். விரயம் ஆகாமல் இருந்தாலும் அது சேமிப்பு கணக்கில் சேர்ந்துடும். சரிங்களா? ரெண்டாவது, நல்ல தனவரவுக்கான அமைப்பு. இப்போ பாருங்க, இது பரிகாரம் இல்லை, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். நம்ம ஜாதகத்தில் அமைப்பு இருந்தால்தான், தனஸ்தானம் வலுத்தால்தான், நல்ல தசைகள் நடந்தால்தான் வருமானம் வரும். இப்போ அந்த வருமானம் வர்றது சில விஷயங்களை வச்சு ஓரளவு நம்ம தூண்டலாம். அந்த தூண்டுறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்ஷ்மி தாயார் வழிபாடு. குறிப்பாக அலங்காரம் அதிகமாக இருக்கக்கூடிய பெண் தெய்வ வழிபாடுகளை குறிப்பாக வெள்ளிக்கிழமையிலையும் வியாழக்கிழமையிலையும் செய்யலாம். இப்போ வழிபாடு செஞ்சால் பணம் வந்துருமானா, வழிபாடு செஞ்சால் பணம் வராது. அந்த அதிர்வலைகளை நமக்குள்ளே உருவாக்கிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ பெரும்பான்மையான நேரங்களில் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி வழிபாடு நீங்கள் செய்யலாம். குருவினுடைய அதிதேவதை தட்சிணாமூர்த்தி வழிபாடு, ப்ளஸ் பெண் தெய்வங்களினுடைய அம்பாள் வழிபாடு, லட்சுமி தாயார் வழிபாடு. குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் அல்லது வியாழக்கிழமைகளில் சுக்கிர ஓரையில், வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையிலையும் வியாழக்கிழமையில குருவின் ஓரையிலையும் பண்ணுறது ஓரளவுக்கு அந்த அதிர்வலைகளை தூண்டும். அது கோடியில் பணம் கொடுக்கும், லட்சத்தில் பணம் கொடுக்குங்கிறது அமைப்பு கிடையாது. அந்த வருமானத்துக்கான ப்ராசஸை நமக்கு மென்டாலிட்டியில் எளிமைப்படுத்தி கொடுத்துரும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ரெண்டாவது, நம்ம ஓப்பன் மைண்டடாக யாருடைய ஜாதகம் வீட்டில் நல்லா இருக்கும், நான் சொல்றது குறிப்பாக தொழில் பண்ணுறவங்க, அவங்க கிட்ட குடும்ப அதிகாரத்தை தூக்கி கொடுத்துட்டீங்கன்னா உண்மையிலேயே, இப்போ நான் இதுக்கு முன்பு சொன்னலையே, அதை விட இதுதான் வலுவான ஒரு அணுகுமுறை. யார்கிட்ட குடும்பத்தின் இவன் சின்ன பையன் அவனுக்கு என்ன தெரியும், என் பொண்டாட்டிக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிலாம் இல்லாமல், உங்கள் பொண்டாட்டிக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவங்க ஜாதகம் தான் வலுவாக இருக்குது. அப்போ குடும்ப நிர்வாகத்தை அவங்க முன்னாடி கொடுத்துட்டு நீங்கள் பேக் எண்ட்லேருந்து ஒர்க் பண்ணிக்கிட்டீங்கன்னா பொருளாதாரம் உண்மையிலேயே டிஸ்டர்ப் இல்லாமல் போகும். இப்போ நம்ம ஜாதகம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இந்த தசை நடந்துகிட்டு இருக்கு சார், ஒரு 5 வருஷமாக போய்கிட்டு இருக்கு, பொருளாதார ரீதியாக ரொம்ப மைனஸில் போவீங்க, கவனமாக இருக்கணும்னு சொல்லுவோம். அப்படிலாம் எதுவுமே இல்லை சார், நார்மலாக தான் போய்கிட்டு இருக்கு, வளர்ச்சி இல்லைனாலும் எனக்கு பின்னடைவு கடன் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டால், சம்பாதிப்பேன், சைனிங் அத்தாரிட்டி, நிர்வாகம் மொத்தம் நம்ம அம்மா பேர் மேலே இருக்குது, இல்லை பொண்டாட்டி பேர் மேலே இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அவங்க தான் நிர்வாகம் பண்ணுறாங்க. நம்ம ஏதோ ஒரு வேலையாள் மாதிரி இருந்து வேலை போவோம், வருவோம், சம்பாதனை கொடுத்துருவோம். அப்போ பாருங்கள், தன் அதிகாரத்தை இழக்கும் போது கிரகம் தாக்கத்தை குறைக்கும். அவ்வளவுதான் லாஜிக். மன ரீதியாக நம்ம அதிகாரத்தை இழந்துடணும். இதை பண்ணிட்டீங்கன்னா உண்மையிலேயே வருமானம் சிறப்பாக இருக்கும், அது சேமிப்பாகவும் மாறும். இன்னொரு விஷயம், இந்த குருக்கேது சேர்க்கை இருக்கிறவங்க, இந்த சகட யோகம் இருக்கிறவங்க லிக்விடாக மணியை கையில் வச்சிருக்க கூடாது. அப்போ என்ன பண்ணணும், அதை சேமிப்பாக அவங்க பேரில் இல்லாமல் வருமானம் நல்லா வருகின்ற பொழுது ஒரு சொத்தாவோ கோல்டாவோ பிறரின் பேரில் சேமித்து வச்சிடுறது மிக சிறப்பு.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். ஏன் காசு உங்கள் கையில் தங்கலை, காசு தங்கணும்னா நீங்கள் என்ன விஷயம் செய்யணும், கையில் காசே நிற்கலை, செலவாய்க்கிட்டே இருக்குது அப்படிங்கும்போது உங்களோட ஜாதகத்தில் இந்த மாதிரியான சேர்க்கை இருக்கும், அதிகாரத்தை துறந்து கவனமாக இருங்க அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயம் இது பார்க்கிற நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வேப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாடா. அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
Taste Daily. Taste the Daily.